தோழியர் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறைமையின் பொற்பாதங்களை வேண்டி வணங்கி என் உரையை துவங்குகிறேன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழின் சிறப்பையும் தனக்கென ஒரு தனி இடத்தையும் பிடித்தவர் தான் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். அவரின் நினைவு நாளான இன்று அவரை பற்றிய சில துளிகளுடன் நம்முடைய நிகழ்ச்சியை துவங்குவோம். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி த திருநெல்வேலி மாவட்டத்தில் எட்டயபுரத்தில் திரு சின்னசாமி திருமதி லட்சுமி அம்மாளுக்கு மகனாக பிறந்தவர் தான் பாரதியார். இவரது இயற்பெயர் சுப்பிரமணியம். இவர் ஒரு கவிஞர், எழுத்தாளர், இதழாசிரியர், விடுதலை போராட்ட வீரர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி ஆவார். இந்திய நாட்டு விடுதலைக்காகவும் பெண் விடுதலைக்காகவும் சாதி மறுப்பு மற்றும் குழந்தை திருமணத்திற்கு எதிராக போராடியவர் தான் மகாகவி பாரதியார். மகாகவி, முண்டாசு கவி, சுப்பையா, வீரகவி என்று பல பெயர்களால் அழைக்கப்பட்ட இவர் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் மற்றும் நம் நாட்டு விடுதலைக்காக எழுச்சியூட்டும் பல பாடல்களை இயற்றியுள்ளார். நவீன தமிழ் கவிஞர்களின் முன்னோடியாக திகழ்ந்தவர் பாரதியார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, இச்சகத்துள்ளோரெல்லாம் வீழ்ந்து எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை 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 என் அச்சமென்பதில்லையே என்று இந்திய மக்களுக்கு எழுச்சியூட்டும் பல சுதந்திர பாடல்களையும் பாடியுள்ளார். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்றெண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதரும் தழைக்க வேண்டார் என்று பெண் விடுதலைக்காகவும் போராடியவர் மகாகவி பாரதியார். பெண் விடுதலையிலும் சமூக சீர்திருத்தங்களிலும் அரசியல் கொள்கைகளிலும் பல முற்போக்கு எண்ணங்கள் கொண்டிருந்த நம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி தனது முப்பத்தி ஒன்பதாவது அகவையில் காலமானார். மகாகவி அவர்கள் இந்த உலகை விட்டு நீங்கி போனாலும் அவரின் பாடல்களும் கவிதைகளும் என்றும் நம் மனதை விட்டு நீங்காமல் இருக்கும்படி இடம் பிடித்துள்ளார். தமிழின் சிறப்பை எடுத்துரைத்த மகாகவி அவர்களை நினைவு கூர்ந்த சில துளிகளுடன் இப்பொழுது நம்முடைய நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக புறநானூற்றிலிருந்து பாடல் முன்னூற்றி எண்பத்தி ஏழை பார்க்கலாம். தலைப்பு சிறுமையும் தகவும். திணை பாடான் திணை. பாடான் திணை என்பது ஆண்மகன், அதாவது வேந்தன் ஒருவரின் அவரின் கல்வி, வீரம், சிறப்பு, கொடைத்தன்மை, வள்ளல் தன்மை, செல்வம், ஒழுக்கம் பற்றியவற்றை கூறுவதாகும். துறை வாழ்த்தியல். பாடிய புலவர் குன்றுகட்பாலியாதனார். பாடப்பட்டோன் சேரமான் சிக்கற்பள்ளி துஞ்சிய செல்வ கடுங்கோ வாழியாதன். பாடிய புலவரை பற்றி ஒரு சில துளிகள். இவருடைய இயற்பெயர் ஆதன். இவர் குன்றுகட்பாலி என்னும் ஊரில் பிறந்ததாலும் இவரின் உறுப்பான கண் பால் போன்று வெண்மையாக இருந்ததாலும் இவரை குன்றுகட்பாலியாதன் என்று அழைக்கப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. குன்றுகட்பாலியாதன் என்ற பெயரே நாளடைவில் மருவி குன்றிகட் குன்றுகட்பாலியாதனார் என்று அழைக்கப்பெற்றார். கேரள மாநிலத்தில் உள்ள கோழிக்காடு என்னும் ஊரின் அருகிலுள்ள பாலிக்கு என்னும் ஊரே இப்பொழுது குன்றுகட்பாலியா பாலி ஊர் என்று அழைக்கப்படுகிறது. நற்றிணையில் உள்ள பாடல் இருநூற்றி இருபதாம் பாடலும் இவர் இயற்றியுள்ளார். பாடப்பட்ட தலைவன் சேரமான் சிக்கற்பள்ளி துஞ்சிய செல்வ கடுங்கோ வாழியாதனை பற்றிய ஒரு சில துளிகள். இவர் கருவூரை தலைநகராக கொண்ட பொறையர் குடிசேர மன்னர்களுள் ஒருவர். அந்துவஞ்சேரல் இரும்பொறைக்கும் பொறையன் பெருந்தேவிக்கும் இரண்டாவது மகனாக பிறந்தார். தமையன் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை காலமானதை அடுத்து அரச பதவி ஏற்று வீற்றிருந்தார். இவரை சேரமான் கடுங்கோ வாழியாதன், செல்வ கடுங்கோ வாழியாதன், சிக்கற்பள்ளி துஞ்சிய செல்வ கடுங்கோ வாழியாதன், கோ ஆதன் வாழியாதன் இரும்பொறை என்ற பல பெயர்கள் என்ற நான்கு பெயர்களால் இவரை குறிப்பிடப்படுகின்றன. சிக்கல் என்னும் இடத்தே பகைவேந்தனை எதிர்த்து போரிடும் போது பகைவேந்தன் எறிந்த வேலம்பு இவர் மார்பினை துளைக்க தன் அரிய உயிரை கொடுத்து கொன்றாத புகழை பெற்றார் அவர். அங்கேயே அவர் பள்ளி படுக்கப்பட்டதனால் இவர் சிக்கற் பள்ளி துஞ்சிய செல்வ கடுங்கோ வாழியாதன் என்று அழைக்கப்படுகிறார். சிக்கல் என்னும் ஊர் ராமநாதம் மாவட்டத்தில் உள்ள உத்தரகோசமங்கை பகுதியில் உள்ளது. இவரை பூழியர் பெருமகன் என்று புலவர் போற்றுகிறார். சேரமான் கடுங்கோ வாழியாதன் அவர்கள் இருபத்தைந்து ஆண்டு காலம் அரசனாக அரசு பதவி ஏற்றிருந்தார். இப்பொழுது புறநானூற்றிலிருந்து வரும் பாடல் முன்னூற்றி எண்பத்தி ஏழு பாடலை காண்போம். அதாவது தலைப்பு சிறுமையும் தகவும். புலவரின் சிறுமையான வறுமையை எண்ணி பார்க்காமல் அரசன் தன் பெருமையின் அளவுகோலை எண்ணி பார்த்து அவருக்கு பரிசளித்ததாக புலவர் பாடியிருக்கிறார். இப்பாடல் ஒரு பாணன் கூற்றாக புலவர் இயற்றியுள்ளார். பாடலின் பின்னணி என்னவென்றால், புலவர் செல்வ கடுங்கோ வாழியாதனை காண செல்கிறார். அப்பொழுது அவர் தன்னுடைய எதிரி நாட்டு வேந்தர்களிடம் பெறப்பட்ட திரையிலிருந்து தன்னுடைய நண்பர்களுக்கும் பரிசீலர்களுக்கும் பரிசு கொடுத்திருக்கிறார். அதுவும் இன்முகத்துடன் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இதனை கண்ட புலவர் அவரை வாழ்த்து பாடுவதாக வாழ்த்து பாடியுள்ளார். வல் உகிர வயலாமை வெல் அகடு கண்டன என்று தொடங்கும் இந்த பாடல் முப்பத்தி ஆறு அடிகளை கொண்டது.
வயலில் வாழுகின்ற வலிமையான பற்களை கொன்ற கொண்ட வயலாமையின் வெண்ணிற வயிறு போல இழுத்து கட்டிய தோலையுடைய கிணைப்பறை அதன் கண் தென் தென் என்று ஒலிக்குமாம். அதை முழங்கிக் கொண்டே அவன் போரிட்டானாம். அவனின் யானைகள் பகைவரின் மதிலை மதிலை இடறின. அதை இடரும் பொழுது அந்த மதிலால் ஏற்பட்ட புழுதி யானையின் கன்னங்களிலும் அதன் கழுத்து மேடுகளிலும் படிந்து வெண்ணிற புள்ளிகளாய் படிந்து அழகிய காட்சி தந்ததாம் அந்த யானைகள். அந்த யானை தனித்தனியே பல பகைவேந்தர்களின் காவல் காடுகளில் நுழைந்து திரிந்ததாம். அதனின் தாக்குதலை தாங்க முடியாத பகைவேந்தர்கள் அவனுக்கு உடனே வந்து திரையை கொடுத்தனராம். அப்படி தந்த திரையை கொண்டு தன்னுடைய நண்பர்களுக்கும் பரிசீலர்களுக்கும் இன்முகத்துடனே கொடுத்து அனைத்தையும் வாரி கொடுத்தானாம். அவனின் திருவடிகள் சிறந்து விளங்குக என்று போற்றி பாடுகிறார் புலவர். மற்ற ஒரு மற்ற சிலரும் அவரை போற்றி பாடுகின்றனர். வெற்றி முரசுகள் முழங்குகின்றன. புலவரின் சிறுமையான வறுமையை எண்ணி பார்க்காமல் மன்னனின் அஹ் பெருமையின் புகழின் அளவுகோலை தகவாக வைத்து அவன் பரிசு பொருட்களை இன்முகத்துடன் வாரி வழங்குகிறான். யானைகள், மயிர் கத்தரித்த குதிரைகள், மன்றம் நிறைந்த பசு கூட்டம், வீடு, விளைச்சல் நிலை நிறைந்த உழவர் கொண்ட வயல்களம் போன்றவற்றை குன்று போல் குவித்து கொடுத்து கொண்டே இருந்தானாம். இவற்றில் எதை சொல்வது எதை சொல்லாமல் விடுவது என்று தெரியாத அளவு அவன் கொடுத்தானாம். கனவு என்று மயங்கும்படி நினைவில் அவன் பரிசுகளை வாரி வாரி கொடுத்தானாம். இப்படி வாரி கொடுத்தவன் தான் அன்பு நிறைந்த பூழி நாட்டு மக்களின் பெருமகன், தலைவன், மன்னன் செல்வக்கடுங்கோ வாழியாதன். இவனின் பெயரை கூறினாலே பகைவர் தம்முடைய உயர்ந்த குடையை தாழ்த்தி அவனை வணங்கி காலம் தாழ்த்தாமல் அவனுக்கு சிறப்பினை செய்வார்களாம். புல் இலை வஞ்சி புறமதில் அழைக்கும் கல்லென பொருணை மணலினும் ஆங்கன் பல் ஊர் சுற்றிய கழனி எல்லாம் விளையும் நெல்லினும் பலவே. அதாவது புள்ளிய இலைகளுடைய வஞ்சி மரம் நிறைந்த வஞ்சி மாநகரத்தில் இந்த வஞ்சி மரங்கள் கோட்டை மதிலை உரசி கொண்டே இருக்குமாம். அந்த அந்த மதிலை மோதிக்கொண்டு பொருணை ஆறு ஓடிக்கொண்டுள்ளது. அந்த பொருணை ஆற்றில் உள்ள மணலி மணலின் எண்ணிக்கையை காட்டிலும் அந்த ஊரில் உள்ள நெற்மணிகளின் எண்ணிக்கையை காட்டிலும் பல ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று புலவர் வாழ்த்துகிறார். புலவர் மன்னனை நேரடியாக வாழ்த்தாமல் மண்ணின் எண்ணிக்கையும் நெற்மணிகளின் எண்ணிக்கையும் வைத்து வாழ்த்துவது பழந்தமிழர்களின் ஒரு சிறப்பின் சிறப்பாகும்.
இப்படிதான் ஔவையார் அவர்கள் ஒரு மன்னனை வாழ்த்த நினைத்து வாழ்த்துகிறார். நீர் உயர வரப்புயர என்று வாழ்த்துகிறார். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல்லுயரும், நெல்லுயர குடியுயரும், குடியுயர கோளுயரும், கோளுயர கோன் உயர்வான் என்று வாழ்த்துகிறார். அதாவது நெல் இல்லை என்றால் மனிதனால் வாழ முடியாது. குடிப்பிறப்புகள் நன்றாக வாழவென்ற வாழவில்லை என்றால் ஒரு மன்னனால் ஆட்சி செய்ய முடியாது. எனவே நீர் வரப்பு அனைத்தும் உயர்ந்தால் மன்னனின் ஆட்சியும் சிறக்கும் என்று மன்னனை போற்றி வாழ்த்துகிறார் ஔவையார். நம்முடைய புறநானூற்று பாடலிலும் கூட முப்பத்தி நான்காவது பாடலில் இமயமலை சாரலில் பெய்த மழையின் துளிகளில் போன்று அதில் பலகாலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறார் புலவர் பெரும் புலவர் பெருமான். அனைவருக்கும் நல் வாழ்த்துக்களை கூறி நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய தோழியர் அனைவருக்கும் நன்றி கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.